ஹரி ஓம் நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். ஓம் அகஸ்தீசனே போற்றி போற்றி போற்றி. இன்று அக்டோபர் 21 ஐப்பசி 4ஆம் தேதி அமாவாசை திதியை முன்னிட்டு திருவண்ணாமலை அகஸ்தியர் பரம்பரா வழியில் வந்த சின்னவாத்தியார் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ ஜி ஜி வெங்கட்ராம சித்தர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தேனி ஆன்மீக அடியலார்கள் ஒன்று கூடி நடத்தி வருகின்ற கட்டணமில்லா சேவையாக ஆன்மீக சேவையில் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியிலும் பிரதி மாதம் அமாவாசையிலும் மகாலயபட்ச 15 நாட்களிலும் இப்படியான தர்ப்பண சேவையை வழங்கி வருகின்றோம்.
40 வரை. பின்னர் சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம் 56.11, நாக 29.26, சர்ப்ப அமாவாசையை கேதார கௌரி விரதம் அமாவாசையை நோன்பு 29.20, 0.19, 59.20, சிரார்த்த திதி அமாவாசை திதி பூர்த்தி நேத்திரம் 0, ஜீவன் 0, 60.30, சூரிய உதயம் 6.06, சூரிய அஸ்தமனம் 5.50 ஆகிய இந்நன்னாளில் நாங்கள் அனைவரும் சத்சங்கமாக
இந்த சேவைகள் மூலம் நம் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தில் தடையற்ற வாழ்க்கை வாழவும், காரியங்கள் சித்தியடையவும், சுகமான வாழ்க்கை வாழவும், விபத்தில்லா வாழ்க்கை வாழவும் இப்படியான தர்ப்பண முறை நமக்கு உதவுகிறது.
தேனி ஈஸ்வர் நகரில் உள்ள ஹரி ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ காமாட்சி இல்லத்தில் ஓம் ஸ்ரீ குளத்துறை மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ வண்ணக்க மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ சித்தம்பூ மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ பால மகர்ஷிக்கும், ஓம் ஸ்ரீ காருண்ய தர்ப்பணமாக சிவகோத்திர கோத்திரா தீட்சித தேவதா மூர்த்திகள் அனைவருக்கும், ஓம் ஸ்ரீ விஷ்ணு கோத்திர கோத்திரா தீட்சித தேவதா மூர்த்திகள் அனைவருக்கும், அனைத்து கோடி பித்திரு தேவதா மூர்த்திகளே, தாங்கள் அனைவரும் எங்களுடைய அன்பு தர்ப்பணத்தை மனம் குளிர ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி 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 நன்றி.
இந்த தர்ப்பண முறையை நாம் உலகெங்கிலும் பரப்புவோம். இந்த சேவையில் அவரவர்களுடைய பிதூர்கள் அல்லாது காருண்ய தர்ப்பணமாக நமக்கு வேண்டப்பட்டவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், தர்ப்பணம் முறையாக கொடுக்கப்படாதவர்கள் பெயர்களின் மூலமாகவும் நாம் இந்த காருண்ய தர்ப்பணத்தை வழங்கலாம். மேலும் உலகத்தில் முறைப்படி தர்ப்பணம் கொடுக்கப்படாத அனைவர்களுக்கும், அனைத்து உயிரினங்களுக்கும், தாவர இனங்களுக்குமாக தர்ப்பணம் வழங்கி வருகின்றோம்.
தாங்கள் தங்கள் யதாஸ்தானத்திற்கு சென்று எங்களுக்கு நல்லனுகிரகம் புரிந்திட வேண்டுகின்றோம். தாங்கள் தங்கள் யதாஸ்தானத்திற்கு சென்று எங்களுக்கு நல்லனுகிரகம் புரிந்திட வேண்டுகின்றோம்.
வாருங்கள், நீங்களும் இந்த தர்ப்பணத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள்.
தாங்கள் தங்கள் யதாஸ்தானத்திற்கு சென்று எங்களுக்கு நல்லனுகிரகம் புரிந்திட வேண்டுகின்றோம்.
இந்த தர்ப்பணத்தை முறையாக நடத்த ஆங்காங்கே குழுக்கள் உருவாக அகஸ்தீசன் அருள் புரிவாராக. ஹரி ஓம் அகஸ்தீசாய நம.